நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the SKDM jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
பேச வேண்டியவர்கள், ஒதுக்க வேண்டியவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர் தான். இப்போ வரைக்கும் எதுவும் பேசல. இதுல இருந்தே தெரியுது அதிமுகவை முழுவதுமாக பாஜக விழுங்கி விட்டது. அந்த அம்மையார் இருந்த வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்ததே இல்லை. ஓஎஸ் கார்டன் வர சொல்லி அங்க வச்சு தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். நீங்க அதிமுகவை காமிச்சு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதிமுகவை நீங்க காட்டவே மாட்டேங்கிறீங்க. அதான் சிக்கல். பேசிக் அரசியல் பண்ண தெரியலையா உங்களுக்கு? நீங்க மாட்டிக்கிட்டீங்களே. நீங்க திமுக எதிரி, திமுக வீழ்த்துவதற்காக நாங்க பாஜக ஓடி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்டயே அந்த கட்சி இல்லை. இப்ப எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சியை விழுங்கி விட்டு அண்ணன் எடுத்துக்கிட்டேன் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அமுச்சு விடுறது தான் பாஜகவினுடைய ஸ்டைல். தமிழ்ல நான் பேசாததுக்கு வருத்தப்படுறேன் அப்படின்னாரு.
ஆமா, அது சொல்லியிருந்தேன்.
தமிழ்ல பேசாததுக்கு நாங்கள் வருத்தப்படல, தமிழுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஜிஎஸ்டி நிலுவத்தை கொண்டு இருக்கு 2000 கோடிக்கு மேலே, கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரூபாய் 5000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கு. அதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க பணம்? சாராயத்தினால செத்து போறாங்க. ஏன் நீங்க ஆளுற படத்தில் சாராயத்தை முதல்ல தடை பண்ணுங்க. பல மாநிலங்கள் நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, சாராயத்தை தடை பண்ணுங்க நாளை காலைல.
நான் சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் அழைத்து செல்லும் கூட அந்த யாத்திரையை நடத்துவேன்.
சட்டமன்றத்துக்கு ஊர்னா இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் எம்எல்ஏ ஜெயிச்சாரோ நடத்திய கூட்டு போவீங்களா? இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கட்சி வளர்ந்துச்சோ இல்லையோ தன்னை வளர்த்துக்கிட்டார் தமிழ்நாட்டில். மிக விரைவில் அண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு பதவியை வந்து கொடுத்து, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள், வளர்ச்சி, ஆட்சியினுடைய நடைமுறை, இதை வச்சு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இது அமித்ஷா மதுரை வருகை, நிறைய பேச்சுக்கள் வந்து பேசியிருந்தார் மேடையில். இப்போ தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல அதுதான் பரவலாக பேசப்படுது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவில் முக்கிய பிரபலங்கள்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் பார்க்க முடியுது. மெயினாக வந்து கட்சி ஆலோசனை கூட்டத்தில் கட்சியை வலுப்படுத்த விதமாக பேசாமல், அடுத்த கட்ட முயற்சிகளை பற்றி பேசாமல், தொடர்ந்து எப்பயும் போல அரைச்சமாவே அரைப்போங்கிற மாதிரி தான் நேற்று நடந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல அவர் 2 நாள் பயணமாக மதுரை வந்தார். அப்புறம் கோயிலுக்கு போனார். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேரை ஒரு இடத்துல கூப்பிட்டு ஒத்தக்கடையில் கட்சி வேலைகளை கொஞ்சம் துரிதமாக பாருங்கள், அடுத்து நம்ம ஆட்சி தான் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக எல்லா கட்சியும் செய்யக்கூடிய வேலை தான் அது செஞ்சார். அதற்கு பிறகு ஒரு ஓப்பன் மீட்டிங், பொதுக்கூட்டங்களில் தான் அவர் பேசின விஷயங்கள் பல விஷயங்கள் இன்னைக்கு விவாதிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட திமுகவினுடைய துணை பொதுச் செயலர் ராசா, அண்ணன் ராசா அவர்கள் வந்து திமுக சார்பில் சில விளக்கங்களை கொடுத்தாங்க. மத ரீதியாக தமிழ்நாட்டை பிளவுபடுத்த பார்க்கிறார் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க திமுக சார்பில் பேசியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக பேச வேண்டியவர்கள், கொதிக்க வேண்டியவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர் தான். இப்போ வரைக்கும் எதுவும் பேசல. அவர் என்ன சொல்றாரு நேற்று பேசுறதால முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, டெல்லியை போல மகாராஷ்டிராவை போல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிறார். நாங்க தான்னா பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது.
அந்த கூட்டணியில் அதிமுக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்ப இதை வந்து தமிழ்நாட்டில் இவங்க என்ன சொல்றாங்க, அதிமுக காரவங்க இல்லை நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போறோம், அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்ற மாதிரி இவங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கோவப்பட வேண்டியவர்கள், விளக்கம் சொல்ல வேண்டியவர்கள் இன்ன வரைக்கும் அமைதியா இருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது அதிமுகவை முழுவதுமாக பாஜக விழுங்கி விட்டது. அதிமுக வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதிமுகவுக்கு ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கு, நீண்ட பாரம்பரியம் இருக்கு, பலமுறை ஆண்ட கட்சி. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை அந்த அம்மையார் எப்படி நடத்துனாங்கிறதுக்கே
இந்த பேச்சுக்கு அப்புறம் எடப்பாடி ஏதாவது மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஒன்றும் வாய்ப்பு இல்லை. எப்படி வாய்ப்பு இருக்கு? வழக்குகள்லாம் நிறைய தேங்கி நிற்குது.
ஏன்னா ஓப்பனாவே சொல்லிட்டு போயிட்டாங்க மேடையில நேத்து.
அது இல்லைன்னு சொல்லுவாங்க. நீ இதை மறுத்து பேசுவ கூட அவங்க ரெடியா இருப்பாங்க.
ம்.
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லுவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக ஆட்சி அமைக்கும் தான் சொன்னாரு, தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு இதே திரும்ப திரும்ப உங்களுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு இன்னைக்கு பேசுறது கூட வாய்ப்பு இருக்கு.
நீங்க தவறுதலா புரிஞ்சுக்கிட்டீங்க. ம்.
ஏன்னா அதிமுகவை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. ஏன்னா பல முறை ஒரு ஆண்ட கட்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியா இருக்க கட்சி, எவ்வளவு போல்டா இருந்த ஒரு கட்சி. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அதிமுக இது வரைக்கும் யாரையும் போய் நேரடியாக அந்த அம்மையார் இருந்த வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்ததே இல்லை. ஓஎஸ் கார்டன் வர சொல்லி அங்க வச்சு தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும். அது தேசிய கட்சியா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், அவங்க சொல்றதுதான் சீட்டு, அவங்க சொல்றதுதான் டிசைடிங். அப்படிதான் கூட்டணி பேச்சுவார்த்தையை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா டெல்லியில இருந்து ஒரு கட்சி வந்து அவர்கள் கூட்டணியை அவர்கள் முடிவு பண்றாங்க. உங்க கட்சியில நாங்க கூட்டணி அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க, அதிமுக முடிவு பண்ணல. இப்ப அதுதான் அதிமுகவின் நிலைமை. அதிமுக தொண்டர்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா படிக்கணும். இப்ப இருக்கிற அதிமுக அவங்க கண்ட்ரோலே அவங்க கிட்ட இல்ல. இது அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவின் கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க திமுக எதிரி, திமுக வீழ்த்துவதற்காக நாங்க பாஜக ஓடி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நினைச்சீங்கன்னா உங்கள்கிட்ட அந்த கட்சி இல்லை. இப்ப அப்படியே ஒரு
அது அதிமுக தான் மைனஸா போய் முடியும்.
அதிமுகவை முழுவதுமாக அழிச்சிருவாங்க.
ம். ம்.
இதுதான் வரலாறு. பாஜகவை நம்பி போன இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகளே ஒரு பெரிய பட்டியலே போடலாம்.
ம்.
உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவாக இருக்கட்டும், காஷ்மீரில் மெஹபூபா முக்தியா இருக்கட்டும், ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சியை விழுங்கி விட்டு அண்ணன் எடுத்துக்கிட்டேன் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அமுச்சு விடுறது தான் பாஜகவினுடைய ஸ்டைல். இன்னைக்கு அதிமுகவும் ஏறக்குறைய அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஒன்றும் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களை நம்பிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பாஜக வந்து மேலே வலுவாக இருக்குது, ஏதாவது பண்ணி தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியை அகற்றிட்டு மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. அது இல்லை, நாங்கள் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வந்து சொல்லிட்டு இருக்கிறார். நேற்று அந்த மேடையிலையும் சொல்லிட்டு போயிட்டார். டெல்லியில் ஆட்சி அமைச்சது போல, மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்சது போல தமிழ்நாட்டில் அங்கே ஆட்சி அமைக்க போறோங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாரு. இது அதிமுக என்ன நிலைமையில் இருக்க போறாங்கன்னு தெரியல. உண்மையில் அதிமுக ஒரு திராவிட கட்சி, பாரம்பரியமான கட்சி, திமுகவிலிருந்து போன ஒரு கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த ஒரு கட்சி, இந்த நிலைமைக்கு ஆளாக இருக்குங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். நிறைய விஷயங்கள் நேற்று அவர் அந்த மேடையில் பேசியிருந்தார். அது தமிழில் நான் பேசாததுக்கு வருத்தப்படுறேன் அப்படின்னாரு.
ஆமா, அது சொல்லியிருந்தேன்.
தமிழில் பேசாததுக்கு நாங்கள் வருத்தப்படல, தமிழுக்காக நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 10-11 வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க.
இல்ல, அந்த குற்றச்சாட்டை அமித்ஷா திமுக மேல வைக்கிறாரு. பாடத்திட்டங்கள்ல கூட தமிழுக்கு வந்து முன்னுரிமை இல்லைங்கிற மாதிரி.
ஆமாம், இல்லை இல்லை உயர்கல்வியை வந்து நீங்கள் தமிழ் மீடியம் தான், மெடிசனையும் இன்ஜினியரிங்கும் வெளியில் தமிழில் கொண்டு வாங்கன்றாங்க.
இது எப்படி நம்ம பாக்குறதுன்னு, ஏன்னா நானே தமிழ் மீடியத்துல தான் படிச்சேன்.
இங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அது நிறைய சிக்கல் இருக்குது. தமிழில் வந்து மெடிசனோ இன்ஜினியரிங்கோ படிச்சுட்டு போகிறோம்.
இல்ல, இப்ப இது மக்கள் எப்படி குழம்பியிருக்காங்க அப்படின்னா, என்னடா தமிழ்நாட்டுல தமிழ் இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குல்ல.
இல்லை இல்லை, காலங்காலமாக வந்து உயர்கல்வியை நம்ம ஆங்கிலத்தை தானே படிக்கிறோம்.
அந்த குழப்பம் இருக்கு மக்களுக்கு. வந்து இவர் சொன்ன தமிழ் வந்து எந்த இடத்துல திமுக வைக்கலங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்ல, சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் மருத்துவம் படிக்கிறங்கிற ஒரு நிலைமையை மாற்றி ராஜாஜி காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி இருந்துச்சு. அதை மாற்றி உடைத்து திராவிட கட்சிகள் தான். ஆங்கிலம் தமிழ் தான் நம்ம இருமொழி கொள்கையில் இருக்கிறோம். தமிழ் நம்ம வந்து தாய்மொழி, நம்ம பயிற்று மொழி வந்து ஆங்கிலமாக வச்சிருக்கிறோம். ஆங்கிலத்தில் கற்றுக்கிட்டதுனால தான் நம்ம இந்த உலகம் முழுக்க நீங்கள் போக முடியுது, வேலை பார்க்க முடியுது. அதுக்காக தமிழ் நம்ம இந்த இடத்துல விட்டு கொடுக்கல, தமிழ் நம்ம இந்த இடத்துலையும் குறைத்து மதிப்பில்லை. கட்டாயம் தமிழில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு இது போட்டுறாங்க, ஒரு ஜீவோ. நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் தான் தமிழ்நாட்டில் அரசு ஊழியராகவே வேலைக்கு சேர முடியும். தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அதுக்கு எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் ஆட்சியில் இருக்கிறப்ப என்ன பண்ணாருன்னா, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு வரலாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அது பிஜேபியினோட அழுத்தத்தினால கொண்டு வந்தார். அதனால பல பேர் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர் ஆனாங்க. அது நிறைய குழப்பங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து நீக்கிட்டு தமிழ்நாடு அரசு ஸ்ட்ரிக்டாக ஒரு போட்டிருக்காங்க ஒரு சட்டம். தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசின் ஊழியராக முடியும், அரசு ஊழியராக முடியுங்கிற ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. தமிழுக்கு கலைஞர் தான் செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தார். காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறப்ப அதுக்காக செம்மொழி மாநாடு நடந்தார். நிறைய தமிழுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்றதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பட்டியல் போட்டுகிட்டே போகலாம். அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்கள் தமிழை காப்பாற்றணுங்கிறீங்களே, 4000 கோடி ரூபா சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறீங்க, தமிழுக்கு எத்தனை கோடி ஒதுக்குறீங்க?
அதுக்குமே அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. என்னன்னா, நாங்க கொடுக்கக்கூடிய நிதியை ஏழை எளிய மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்காம திமுக வந்து சுரண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்கிற ஒரு கும்பல்.
அதாவது ஒரு ஃபண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பாஸ் ஆகுதுன்னா நேரடியாக அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட முடியாது. இது கொஞ்சம் அடிப்படை பேசிக்காக அப்படின்னா, ஒரு எம்பி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ராஜ்யசபா எம்பி இருக்காருன்னா அவருக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்குறாங்க வருஷத்துக்கு, தொகுதி மேம்பாட்டு நிதின்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்குவாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து எங்கே கொடுப்பாங்கன்னா, ஒருத்தர் நீங்கள் உதவி கேட்குறீங்க, நான் ஸ்கூல் வச்சிருக்கிறேன், ஸ்கூலில் வந்து ஒரு கழிப்பறை கட்டணும், ஒரு சின்ன ஸ்கூல் கிளாஸ் ரூம் கட்டணும், நிதி கட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் அவரை உடனே எம்எல்ஏ எம்பி ஃபண்ட்லேருந்து ஒருத்தர் கையில் கொடுத்துருக்க முடியாது. அதை வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகும். கலெக்டர் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு கலெக்டர் தான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவார். இது சாதாரண ஒரு எம்பிக்கு. ஒரு மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய பணத்தை மத்திய அரசு வரக்கூடிய அலுவலர்கள் வந்து செக் பண்ணிட்டு என்னென்ன ஃபண்ட் எதுக்கு போகுதுங்கிற அலாட் பண்ணி தான் அவங்க ஃபண்டை அலாட் பண்ணி ஒதுக்குவாங்க. இப்போ இதில் எப்படி ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி ஆடிட் ஜெனரல் இருக்குது, ஆடிட்டிங் இருக்குது. மத்திய அரசு கொடுத்த பணத்திற்கு ஆடிட்டிங் காட்டணும், எல்லாமே இருக்குது. அதை எப்படி மறைக்க முடியும், ஊழல் பண்ண முடியும்? சரி, அப்படியே நீங்கள் ஊழல் பண்ணி தான் மறைச்சிருந்தா நீங்கள் ஆதாரத்தை எடுத்து போடுங்க. இவ்வளோ இருக்குன்னா நீங்கள் மத்திய அரசுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் கொடுத்த நிதியை வந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஆதாரத்தை எடுத்து போடுங்க. போகிற போக்கில் சொல்கிறதுல சாதாரண கட்சி ஆள் கிடையாது, இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் பேசுறீங்க, என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரத்தோட என்ன பேசுறீங்க? எதுவுமே இல்லையே. ஏன் அப்படி தவறு செய்தார், ஏன் நீங்கள் வழக்கு போடல? அப்போ இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் திமுக ஒரு ஊழல் கட்சி.
மக்களுக்காக மோடி கொடுக்குற அந்த பணத்தை வந்து வாங்கி கொண்டு மனைமாற்றம் செய்து எப்படி திமுகவுடைய வயிற்றுக்கு போகுமோ அந்த அளவுக்கு எல்லா திட்டங்களையுமே சரியா பண்றாங்க அப்படிங்கிறாரு.
மக்கள் கொடுக்கிற, மோடி கொடுக்குற பணம் கிடையாது, நம்மெல்லாம் சேர்ந்து கட்டுற டாக்ஸ் பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க கேட்குறோம். ஜிஎஸ்டி நிலுவத்தை கொண்டு இருக்கு 2000 கோடிக்கு மேலே, கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரூபா 5000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க பணம்? எல்லாரும் சேர்ந்து தானே வரி கட்டுறோம். இந்தியாவில் ரெண்டாவது பெரிய உற்பத்தி மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்க வேண்டிய பணம்லாம் நீங்கள் ஒன்றும் கொடுக்காம வச்சிருக்கீங்க. இதில் எங்கே வாங்கி முறைகேடு பண்ணிட்டாங்க? முறைகேடு பண்ணால் என்ன முறைகேடு பண்ணிட்டான்னு சொல்லுங்க, அதுக்கு ஆதாரத்தை எடுத்து போடுங்க. அப்போ திரும்ப திரும்ப ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. 2026 தேர்தலுக்கு திமுக ஊழல் கட்சி, இது அகற்றணும், சாராயத்தினால செத்து போறாங்க. ஏன் நீங்க ஆளுற படத்தில் சாராயத்தை தடை பண்ணுங்க.
அந்த டாஸ்மாக் ஊழலை பத்தியும் பேசியிருக்காரு வேற.
சாராயத்தினால தான் தமிழ்நாட்டில் மக்கள் குடிச்சு குடிச்சு செத்து போறாங்கன்றீங்க. உங்களுடைய ஆட்சி தானே மகாராஷ்டிராவில் இருக்கு, பல மாநிலங்கள் நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க. சாராயத்தை தடை பண்ணுங்க, நாளை காலைல தடை பண்ணி இங்கே வந்து பேசுங்க. சாராயத்தை நாங்கள் இங்கே பார்த்தீங்களா, எங்களுடைய மாநிலத்தில் நாங்கள் சாராயத்தை தடை பண்ணிட்டோம், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஆட்சினா சாராயத்தை தடை பண்ணுவோம்னு சொல்லி நீங்கள் ஓட்டுக்கலுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அது எப்படி கேட்பாங்க?
அதை சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா அரசியலுக்காக இங்கே வந்து பேசுறாங்க. இவர்களுடைய அரசியல் இது வந்து ரொம்ப ஒரு பழைய ஸ்டைல். திரும்ப சுந்தரவானந்த் வந்து பேச
முக்கியமான ஒரு கேள்வி இதுல என்ன வருது அப்படின்னா, தமிழ்நாட்டை வந்து அமித்ஷா எப்படி எடை போட்டிருக்காருங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல.
ஒன்னும் எடையே போடலை அவர்.
ஏன்னா அவர் தொடர்ந்து நீங்க பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இப்ப எப்படி கேரளால வந்து ஐயப்பனை கையில் எடுக்கிறாங்க, மற்ற மாநிலங்கள்ல எப்படி கோவில்களை எந்தெந்த கடவுளை கையில் எடுக்கிறாங்களோ உங்களுக்கு தெரியும். அதே போல இப்ப முருகனை வந்து தமிழ்நாட்டுல வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த பரப்புரைகள்லாம் பார்க்கும்போது, அதாவது கடந்த காலங்களும் இருக்கட்டும் மற்ற மாநிலங்களும் இருக்கட்டும், இந்த இந்துத்துவ அஜெண்டாலே வருது இல்ல, அது தமிழ்நாட்டுக்கு செல்ஃப் எடுக்குமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
தமிழ்நாட்டில் வடநாட்டிலே செல்ஃப் எடுக்கலையே. ராமர் கோயில் இருந்த தொகுதியிலே நீங்கள் தோற்று போயிட்டீங்களே. ஃபைசாபாத் இருக்க தொகுதி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஃபைசாபாத் தொகுதியில் தான் ராமர் கோயில் இருக்குது. அந்த தொகுதியில் யூபியில் நீங்கள் தோற்று போயிட்டீங்களே. அப்போ மக்கள் வந்து மதவாத பேச்சுக்களை, வெறுப்பு பேச்சுக்களை, மதவாத பிரச்சாரத்தை விரும்பலை, வளர்ச்சியை கேட்குறாங்க. நான் பெட்ரோல் வந்து நான் 103 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கேன், கேஸ் வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு நேரடியாக பாதிக்கப்படுறேன். நகை அக்கௌண்ட் போய் அடமானம் வச்சு அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை போடுறீங்க. வீட்டில் குண்டுமணி சேர்த்து வச்சிருக்க நகை ஒரு 10 வருஷம் வாங்கி வச்சிருக்க நகை நான் எங்கே போய் பில்லு வைப்பேன் அடமானம் வைக்கிறதுக்கு? என் புள்ள ஸ்கூலுக்கு சேரணும், காலேஜ் சேரணும், நான் வீட்டில் வச்சிருக்க நகையை கொண்டு போய் அடமானம் வைக்க போகிறேன். அதான் வாபஸ் வாங்கிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சட்டம் அதுக்கு பில் எடுத்துட்டு வான்னு கொண்டு வருவீங்க. எங்கே போய் பில்லு தேடுவீங்க 10 வருஷத்துக்கு வாங்க நகைக்கு? நீங்கள் கொண்டு வரது எல்லாமே மக்கள் விரோதமான ஒரு செயலாக இருக்குது. இதெல்லாம் மக்கள் நேரடியாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்து 400 ரூபாய்க்கு விற்ற கேஸ் 1000 ரூபாய்க்கு விற்குது. பெட்ரோல் 100 ரூபாய்க்கு விற்று 100 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கும் போல, ஒன்று அடுத்து 100 ரூபாய்க்கு கிராஸ் பண்ணிடும் போல. இதெல்லாம் நேரடியாக மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல.
இப்ப இருக்கிற தமிழ்நாடு மக்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியும்.
தெரிந்துமே அவர் வந்து திமுக வந்து விலைவாசியை ஏற்றி மக்களை வந்து ரொம்ப வறுமைக்கு கீழே கொண்டு போறாங்க, வறும் ஏழை நடுத்தர மக்கள்லாம் வாழவே முடியலங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கல்ல.
கேஸ் விலை யார் ஏற்றுறா? மக்கள் திருப்பி கேட்டாங்கன்னா கேஸ் விலை நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, மத்திய அரசு கண்ட்ரோல் தானே இருக்குது, எண்ணெய் நிறுவனங்கள்லாம் அங்கே தானே இருக்குது. கொரோனா காலத்தில் உலகம் முழுக்க பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிச்சு, கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிச்சு. அப்போ கூட நீங்கள் குறைக்கலையே. பயன்பாட்டில் ரொம்ப கம்மியான விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கணும், நீங்கள் அப்பையும் கூட ரேட் குறைக்கல. அன்றைக்கி 100 ரூபா தான் வந்துச்சு, இன்றைக்கி 100 ரூபா தான் விற்கிது. அப்படிங்கிற போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பக்குவப்பட்ட மாநிலம், தமிழ்நாடு அரசியல் ரொம்ப புரிதல் பார்க்கக்கூடிய மாநிலம். இது யார் வேணும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நீங்கள் பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் ஆளணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்கல்ல. குஜராத்தில் என்ன நடக்குது, யூபியில் என்ன நடக்குது, மகாராஷ்டிராவில் இப்போ என்ன நடத்திட்டு இருக்கீங்க, டெல்லியில் புதுசு ஆட்சிக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் பாஜக தமிழ்நாட்டுக்குள் வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதையும் மீறி இவங்க என்னென்ன தெளிவாக இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
தெளிவா இருக்காங்க மக்கள்.
தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுறாதீங்க. அவங்க அரசியல் மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். அதனால் இந்த அவ்வளோ இவர்கள் சொல்கிற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் பழைய குற்றச்சாட்டுகள், அது இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இவர்கள் ஒன்றும் வடநாடமோ போல மதத்தை வைத்து, சாதியை வைத்து, நீங்கள் வந்து இப்போ கட்சிகள் மேலே ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைச்சாங்க. மக்கள் இங்கே தெளிவாக இருக்கிறாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க.
இல்ல, அந்த ஃபாலோ அப்லயே தொடர்ந்து வராரு அமித்ஷா. அது எப்படி
அப்டேட் ஆகாமல் இருக்காருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கான அப்டேட் ஆகாமல் இருக்கார். தமிழ்நாட்டு அரசியல் வேற அரசியல். இங்கே நீங்கள் திட்டங்களை பேசுங்க. நீங்கள் மதுரையில் பேசுறீங்களே, அதே மதுரையில் பக்கத்து எய்ம்ஸ், அந்த எய்ம்ஸோட சேர்ந்து 5 மாநிலத்துக்கு எய்ம்ஸ் அலாட் பண்ணாங்க. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகள் மருத்துவக் கல்லூரியெல்லாம் கட்டி பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் பேசுகிற அதே மதுரையில் அந்த எய்ம்ஸ் ஒன்றும் கட்டி முடிக்கப்படலையே.
அந்த செங்கல் வச்சுதான் உதயநிதி பிரச்சாரமே பண்ணார்.
சரி, செங்கலை வச்ச பிறகு கட்டியிருக்கீங்களா? கல்லூரி ஆரம்பிச்சு வேற வேற இடத்துல நடத்திட்டு இருக்கீங்க. கட்டணம் என்னாச்சு?
ம்.
அப்படியே தானே கிடக்கு.
நம்ம ஒரு கேள்வி வருது இல்ல?
நீங்க பேசுற அதே மதுரையில் தான் நடக்குது. அது மதுரையிலேயே பக்கத்துல திரும்பி பார்த்தீங்கன்னா போயிருக்கோம். வந்து அங்கே போய் பார்த்துட்டு கூட போயிருக்கலாம், எப்படி என்ன கட்டட வேலை நடந்துட்டு இருக்கா என்னன்னு. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, தமிழ் மொழிக்கு என்னென்ன செஞ்சிருக்கீங்க, தமிழுக்கு எத்தனை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்கீங்க, அலாட் பண்ணியிருக்கீங்க, கல்வி நிதி எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, GST பணத்தை எவ்வளோ ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க, இத்தனை விஷயம் இருக்குல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள், வளர்ச்சி, ஆட்சியினுடைய நடைமுறை, இதை வச்சு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த 5 வருஷத்துக்கு ஒருக்கா அதை பார்த்து பார்ப்பாங்க. இப்போ திமுக மில்க் குறைகள் இல்லையா? குறைகள் இருக்க தான் செய்யும். எந்த அரசாங்கமே 100% அரசாங்கமாக நடத்த முடியாது. அரசாங்கம் வந்து ஒரு இயந்திரம். அதில் வந்து அதிகாரிகள் இருப்பாங்க, அரசியல்வாதி இருப்பாங்க, அதற்கு பிறகு நிர்வாகிகள் இருப்பாங்க, மக்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் ஒரு அரசாங்க இயந்திரம். அதில் யாரு தவறு செஞ்சாலும் மொத்தமாக வந்து அங்கே தான் இருக்கும். கடந்த 10 ஆண்டுகள் நடந்த ஆட்சி, அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருது. இன்னைக்கு அதில் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சியில் வந்து 100% சரியான ஆட்சியா அப்படின்னா சில குறைபாடுகள் இருக்க தான் செய்யும். பட் அதற்காக பாஜக உள்ள விடுவாங்களா? பாஜக ஆளுகிற மாநிலத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு? மணிப்பூர்ல என்ன நடக்குது?
இல்ல, இப்ப அதுதான் சார் கேட்கிறேன். அந்த அஜெண்டாவை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் உறுதியா இருக்காங்க.
உறுதியாக இருக்கிறாங்க. தேர்தல் முடிவில் கண்டிப்பா தெரியும். ஒருவேளை இவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் கான்ஃபிடன்ஸ்லாம் வச்சு பார்க்குறப்ப ராகுல் காந்தி சொன்ன ஒரு குற்றச்சாட்டு தான் வருது. ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில் எப்படி தேர்தல் நடத்துனீங்க, கடைசி 5 மணி நேரம் சிசிடிவி வேலை பார்க்கல, மக்களை வாக்காளரை விட போலிங் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காங்க. அது தேர்தல் ஆணையம் மறுக்குதுன்னு வச்சுங்க. அந்த மாதிரியான வேலைகளை இங்கே செய்ய போறாங்கிற ஒரு பயமாகவும் இருக்கு. ஏன்னா இவ்வளோ கான்ஃபிடண்டாக பேசுறாங்க, நான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு. அப்போ தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கு. தமிழ்நாட்டை எப்படியே கைப்பற்றி ஆகணுன்ற மாதிரி இருக்கு.
இப்ப இந்த அமித்ஷாவுடைய அடிக்கடி வருகை வந்து திமுகவுக்கு எந்த அளவுல பலவீனமா இருக்குன்னு?
வர்றதுக்கு திமுக பலமாக தான் நான் பார்க்குறேன்.
பலவீனமா பலமா?
இவர் வந்து பேசுகிற பேச்செல்லாம் பார்க்குறப்ப தமிழ்நாடு மக்கள் பார்த்து தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் அதிமுகவை காமிச்சு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதிமுகவை நீங்கள் காட்டவே மாட்டேங்கிறீங்க. அதான் சிக்கல். இங்கே நீங்கள் அதிமுகவை காமிச்சு ஓட்டு வாங்கி பின்னாடி வரணும்னு பார்க்குறீங்க. ஆனால் அதிமுகவை நீங்கள் காட்டவே மாட்டேங்கிறீங்களே.
இப்ப அதுதான் கூட்டணியில இருக்கிறேன்னு சொல்றாங்க. எடப்பாடி சந்திச்சதா தெரியல, ஒன்னும் புரியல.
எடப்பாடி நேற்று பார்க்கல. இந்த செல்லூர் ராஜு, RB Udhayakumar மட்டும் சந்திச்சுக்கிறாங்க போல. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி சந்திக்கல. அதிமுக பற்றி அவர் பேசவும் இல்லை. நீங்கள் அதிமுக கூட்டணியில இருக்கீங்க, அதான் கூட்டணியில இருக்கிறீங்க.
அதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்குல்ல.
நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் அதிமுக ஆட்சி அமைக்கும் பேசலையே,
அதான் தனிச்சு விடப்பட்ட மாதிரி இருக்கு அதிமுக.
தனிச்சு விடப்படலை. அவர்களை வந்து இறுக்கி வச்சிருக்காங்க கையில், அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க.
எதுவும் வாய் திறக்க கூடாதுன்ட்டா?
வாய் திறக்கக்கூடாது, அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. அப்படிதான் பார்க்க வேண்டியது. நீங்க ஒரு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி இருக்கு. இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டுக்கு யார் தலைமை? திமுக தான் தலைமை. இந்தியா கூட்டணியில் தமிழ்நாடு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அது யாரு சீட் அலாட் பண்றா? திமுக தான் அலாட் பண்ணுது. காங்கிரஸ் கட்சிக்கே திமுக தான் கொடுக்குது. காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு கட்சி அங்கமா இருக்கு. அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு சீட்டு அலாட் பண்றது யாரு? திமுக தான் பண்ணுது. ராகுல் காந்தி வந்து சொல்றாரா இங்க நாங்க வந்து இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் சொல்றாரா, பேசுறாரா? அப்ப நீங்க முழுக்க முழுக்க பாஜக அதிமுகவை காமித்து தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க. பட் நீங்க ஓப்பனாவே இப்ப 10 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்களே நாங்க ஆட்சி அமைக்க போறோம்.
சார், இப்போ குறிப்பா வந்து அதிமுகவை பத்தி அமித்ஷா பேசல. ஆனா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆட்சிங்கிற மாதிரி அவர் பேசி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டு போயிருக்காரு. ஆனா அதிமுக தரப்புல இருந்து எந்தவித விமர்சனங்களும் நம்மளால பார்க்க முடியல, எந்தவித கருத்துக்களும் பார்க்க முடியல. ஒருவேளை கூட்டணியில இருந்தா அது பேச வேணாங்கிற ஒரு கட்டாயத்துல கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும் இந்த தேர்தலில்? அதிமுக ஏன் இவ்வளவு மௌனமா இருக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதாவது அதிமுக பாஜகவுடன் ஏன் கூட்டணியில் இருந்து விலகினார்கள், ஏன் கூட்டணியில் சேர்ந்தாங்க, அதுவும் தெரியல. இந்த ஒரு நிலைமை என்னன்னா அதிமுகவினுடைய தனித்தன்மைக்கு மிகப்பெரிய ஒரு பங்கம். தொடர்ந்து மக்கள் எப்படி நீங்க வந்து நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க எப்படி போய் பேசுவீங்க? அப்ப பலகீனம் தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனம் நாளுக்கு நாள் போகுது. அது ஏன் அப்படின்னா
இல்ல சார், அந்த மௌனம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல மௌனமா இருக்க வேண்டிய அவசியமா இருக்கும். நீங்க உங்களோட பத்திரிகையாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் அதிமுக வந்து இப்ப மாட்டிட்டு முழிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க மீது உள்ள வழக்குகள் தான். வேற என்ன, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம புதுசாக ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்லை. முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு, நீங்க எடப்பாடி பழனிசாமி எல்லா கட்சியிலும் இருக்கு.
இல்ல, அது எல்லா கட்சியிலும் இருக்கு சார். அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்கிற மாதிரிதான் தெரியுது.
அதையும் தாண்டினா இவர் ஆரம்பத்திலிருந்தே அவருடைய இண்டிவிஜுவாலிட்டியை காமிக்காம விட்டாங்க. தனித்தன்மையை அடையாளப்படுத்தாமல் விட்டதின் விளைவு முழுவதுமாக அவங்க கையில் போயிருக்கு. ஆரம்பத்திலே ஆமா, இப்ப என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இதவே அரசியல் பண்ண தெரிஞ்ச அரசியல்வாதியாக தான் பண்ணிருப்பாங்க. எப்படி பண்ணிருப்பாங்கன்னா, நாங்க ஜெயிச்சிடறோம், நாங்க தனியா நின்று ஜெயிக்கிறோம், ஜெயிச்ச பிறகு உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யறோம், நீங்க பாஜக அதிமுக கூட்டினா மக்கள் இங்க பெருசா ஏத்துக்கிற மாட்டாங்க, நாங்க இங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்றோம், நாங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்றோம்னு ஒரு அரசியல் பேசிக் அரசியல் பண்ண தெரியலையே உங்களுக்கு, நீங்க மாட்டிக்கிட்டீங்களே. இதுதான் ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்க அதிமுக மாட்டிருக்கு.
அதுதான் இந்த பிரச்சனை தான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இப்ப இது அதிமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு சோர்வை கொடுக்கும்ல,
கண்டிப்பாக அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோர்வு தான். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட உடனே பல தொண்டர்கள் வந்து பெரிய அளவில் அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா பார்த்தோம், ஏன்னா அவங்க வந்து அது வரைக்கும் இல்லைன்னு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, நாங்கள் எப்படி கூட்டணிக்கு போய் சேர்ந்துட்டு ஓட்டு கேட்க போக முடியும்?
கதறி அழுததெல்லாம் பார்க்க முடியுது
இல்லை 10 மாதம் இருக்குது, கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிருக்காங்க, 10 மாதம் இருக்குது எல்லாம் மாற்றிடலாம், அதுக்கு மேலே நமக்கு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா மேலும் மேலும் அவர்களுக்கு வந்து ஒரு சர்க்கிளாக தான் இருக்குது.
சார். இப்போ குறிப்பா அமித்ஷாவும் சரி, பாஜகவுடைய நிர்வாகிகளும் வந்து இந்த மேடைகளில் பேசக்கூடிய ஒரு முக்கிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சிங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய மாநிலம். இது நம்ம சொல்ல மதியிலேருந்து வரக்கூடிய நிறைய ஆர்டிக்கல் வந்து கருத்து கணிப்புகள் வந்து போட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய நகரத்தில் சென்னை.
இத்தனை கட்டமைப்பு வச்சிருக்கு. நம்ம பெண்களை வந்து தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய அளவில் உயர்கல்வியிலும் சரி வேலைவாய்ப்பிலையும் சரி ஈக்குவலாக வச்சிருக்கிறோம். அதை மாற்றுக்கிறது அதுக்கு பெரியார் போட்ட சில விஷயங்கள் எவ்வளோதான் வந்து சாதி மதங்கள் தாண்டி இருந்தாலும் கூட அவர்களுக்குள்ள ஒரு பகுத்தறிவு இருக்குது. பெண்களை எப்படி நடத்தணுங்கிற நமக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்குது. அப்போ இதை வந்து தேர்தலுக்காக இங்கே சொல்லிட்டு போகிறாங்க. அதில் வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
நிறைய மாநில தலைவர்கள் வந்து யாத்திரையெல்லாம் தொடர்ந்து நடத்திட்டு போனாங்க. அது சம்பந்தமா நயினார்ட்ட கேள்வியும் கேட்கறாங்க. அதுக்கு நயினார் வந்து இந்த கூட்டத்துல தான் அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் அழைத்து செல்லும் கூட அந்த யாத்திரையை நடத்துவேன்.
சட்டமன்றத்துக்கு ஊர்னா இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் எம்எல்ஏ ஜெயிச்சாரோ நடத்திய கூட்டு போவீங்களா? ரைமிங்கா அவர் நேற்று நம்ம பேச்சு நிறையா கண்டென்ட் கொடுத்தாதான் நீங்கள் விட்டீங்க. நாங்கள் வந்து சூரியன் வெப்பம் அதிகமாக இருக்குது, அதனால தான் நாங்கள் பந்தல் போட்டிருக்கிறோம் அப்படின்றாரு. அவர் ஏதாவது ட்ரை பண்ணுறாரு. நாங்கள் யாத்திரையை கூட இங்கே நடக்கிற முருகன் மாநாடு தான் செங்கோட்டையில் இது ஜார்ஜ் கோட்டையில் வந்து எதிரொலிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த மாநாடு நடத்துறதுங்கிறத வந்து கண்டிப்பாக இவர் வந்து
கடவுளுக்கான மாநாடா இல்ல கட்சி மாநாடா?
கட்சி மாநாடுன்னு அவரே சொல்லிட்டாரே. நாங்கள் இந்த மாநாட்டு முருகன் மாநாட்டினுடைய எதிரொலி தான் தமிழ்நாட்டில் வந்து ஜார்ஜ் கோட்டையில் ஆட்சி அமைக்க போறோங்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன நோக்கத்தோட ஆரம்பிக்க போறீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனாக சொல்லிவிட்டார். அப்புறம் யாத்திரையை அழைச்சிட்டு போறாருன்னா அப்புறம் எல்லா எம்எல்ஏ 234 எம்எல்ஏனா அவங்களுக்கு 150 எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க ஒரு வழிக்கு வச்சுங்க. 150 எம்எல்ஏ நடத்திய கூட்டு போறா யாத்திரைக்கு. அது சும்மா ஒரு ரைமிங்காக சொல்லியிருக்காரு. அது நடக்காதுன்னு அவருக்கே தெரியும்.
நிறைய பேசினார் அவரு. இந்த சா தான் எங்க சா, டெல்லியில வந்து மாற்றத்தை கொடுத்தாரு, மகாராஷ்டிரால மாற்றத்தை கொடுத்தாரு, ஹரியானால மாற்றத்தை கொடுத்தாரு. அந்த ஷா தான், ஷா வந்தா உங்களுக்கு வந்து அடிவயிறு எல்லாம் கலங்குதுங்கிற மாதிரி.
அந்த கே கே ஷா, அந்த கே கே ஷா யார் தெரியுமா?
1976ல கே கே ஷா.
76ல கே கே ஷா தான் உங்க ஆட்சியை கலைச்சாரு.
ம்
அப்புறம் கே கே ஷாவும் கலைஞரும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, கே கே ஷாவும் அன்னைக்கு இருந்த திமுக என்ன க்ளோஸாக இருந்தாங்கிறது பெரிய வரலாறு.
ம் ம்
அன்னைக்கு நிகழ்ச்சி நடந்த அன்னைக்கு ஆட்சியை கலைக்கப்படக்கூடிய 76வது வருஷத்துல அன்னைக்கு காலையில முதலமைச்சராக இருந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கலைஞரும் அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கவர்னராக இருந்த கே கே ஷாவும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. என்னுடைய கே கே ஷானா கலைஞர் கருணாநிதி ஷான்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நான் நெருக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த நிகழ்ச்சியில பேசுறாரு. அப்ப என்னன்னா மத்தியில வந்து என்ன ஆட்சி இருக்கு அப்படின்னா ஒரு மாநில அரசு ஈஸியாக கலைச்சிருவாங்க. இந்த பொம்மை வழக்குன்னு ஒன்று நடந்துச்சு கேரளா கர்நாடகாவில். அந்த கர்நாடகாவில் பொம்மை வழக்கு நடந்ததுக்கு பிறகுதான் மாநில அரசுகளை கலைப்பதற்கு சில சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அப்போ அன்னைக்கு இருக்கிற ஆட்சியில வந்து ஒரு முறையில் 2 முறை வந்து திமுக ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு, இடையிலே கலைக்கப்பட்டிருக்கு. அது மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் செய்த வேலைகள். அன்னைக்கு ஆளுநராக இருக்கிறவர்கள் அதை செஞ்சு கொடுத்தாங்க, அவ்வளவுதான். கே கே ஷாவுக்கும் திமுகவுக்கும் கே கே ஷாவுக்கும் கலைஞருக்கும் எந்த விதமான இதுவும் பிரச்சனையும் கிடையாது. அப்போ எத்தனையோ ஷாக்கள் வந்து போறாங்க. ஆனால் திமுக அப்படி தானே இருக்கு, திமுக ஆட்சியில் தான் இருந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து இருந்துகிட்டு தானே இருக்கு. நீங்க அப்படிதான் பார்க்கணும். எத்தனையோ ஷாக்கள் வந்து போனாலும்
எதிர்மறையா இருக்கிறது.
திமுக அப்படியே தான் இருக்கு, ஆட்சியில இருந்துகிட்டே இருக்கிறாங்க, மாறி மாறி இருந்துட்டு இருக்காங்க. கலைஞர் இருந்தாரு, இன்னைக்கு இவர் இருக்கிற முதலமைச்சர் இருக்கிறாரு. இப்போ எத்தனை ஷாக்கள் வந்தாலும் வருவார்கள் போவார்கள், திமுக ஒன்றும் செய்ய முடியலன்னு நம்ம எடுத்துக்கணும்.
இந்த கூட்டத்திலேயே வந்து நயினாருடைய அந்த பேச்சுக்கள் எடுப்படலன்னு ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் மாநில தலைவரா இவரை அந்த தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதாவது இவங்க வந்து திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா இங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு வெளிப்படையா தெரிய வந்துருச்சு. இப்ப அது என்ன சார் நடக்குதாங்க?
பாஜகவில் அண்ணாமலை வந்து இருந்த தலைவர்களே தனியாக ஒரு டீம் போட்டு வார் ரூம் வச்சு எல்லாரும் தெரியும், அது ஒரு பெரிய அளவு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த ப்ரொமோட் பண்ண டீம் எல்லாம் அப்படியே தான் வச்சிருக்காரு, ஒன்றும் கலைக்கல. அப்போ புதுசாக ஒரு தலைவர் வந்தோடனே அந்த டீம் வந்து அவர் ஏற்றுக்கல. அதில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. சில ஓப்பனாகவே சில வலைதளங்களில் நயினாரை வந்து எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க, விவாதமாகவே போகுது. இது வந்து ரெண்டு பேருமே அமித்ஷா கூப்பிட்டு ரெண்டு பேருமே வான் பண்ணியிருக்காரு, அன்னைக்கு நிகழ்ச்சியில பார்த்துருப்பீங்களா டெல்லியில அன்னைக்கு மதுரையில் நடந்த நிகழ்ச்சிக்கு கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி முதல் மீட்டிங்கே நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் தான்.
பண்ணிட்டாரு. ம். ஆ.
ரெண்டு பேரையும் வர வச்சு தெரியாமையா இருக்கும், ரிப்போர்ட் போயிருக்கும்.
தெரிஞ்சிருச்சு அமித்ஷாக்கு.
இந்த மாதிரி ரெண்டு பேரும் உள்ள சரியான அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்களோ இல்லையோ, அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய கிளாஷ் இருக்கு. அது கட்சிக்கு பெரிய பலகீனமா இருக்கும். ரெண்டு பேருமே கூப்பிட்டு வான் பண்ணிட்டாரு. அப்படி இருந்துமே கூட அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து அவரை பார்த்தோன்னே பெரிய அளவுல ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. இது என்னன்னா, அண்ணாமலையை வந்து நான் ஒன்றும் சும்மா இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு காட்டுறதுக்காக.
இல்ல அதுதான் அது ஒரு கேள்வி வருது. அவருடைய லீடர்ஷிப் வந்து தரமான லீடர்ஷிப்பாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கட்சி வளர்ந்துச்சோ இல்லையோ தன்னை வளர்த்துக்கிட்டார் தமிழ்நாட்டில். எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டில் பாஜகவில் இருந்தாலும் கூட ஒரு அதிரடியான ஒரு வேலையை செய்து தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு கட்சி வளர்ந்துருக்கிறாங்கன்னா அது பெரிய கேள்விக்குறி. கட்சிக்கு நிறைய அவப்பேர் தான் வந்திருக்கு. நிறைய ரவுடிகளை சேர்த்தாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க சேர்த்தாரு, லீடு அதெல்லாம் பண்ணாரு.
அதுவும் இருக்கு.
தனக்கான ஒரு டீம் வச்சுக்கிட்டு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தனக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டியான செல்வாக்கை.
இப்ப இந்த ப்ரொமோ இதுவுமே வந்து ஒரு ப்ரொமோஷன் தான் சொல்றாங்க.
கண்டிப்பாக ப்ரொமோஷன் தான். வெயிட்டை காட்டுற எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற காட்டுறதுக்காக பண்ண ப்ரொமோஷன் தான். ஆல்ரெடி ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு தான் இருந்தார். 2-3 முறை வாய்ப்பு கொடுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியலையா அவர் பகுதியிலேயே. அப்போ கட்சி எங்கே வளர்ந்துருக்குன்னு அவங்க மேலிடத்துல கேட்பாங்கல்ல. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப அண்ணாமலை நயினார் நாகேந்திரங்கிறதுனால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு மிக விரைவில் அண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு பதவியை வந்து கொடுத்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.